பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தற்போது சட்டமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் பல மானிய கோரிக்கைகள் தொடர்பான விவாதங்கள் முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா பதிவுத்துறை சம்பந்தமான சில விவாதங்களும் எழுப்பப்பட்டது. அதில் குறிப்பாக பத்திரப்பதிவு சம்பந்தமான விவாதங்கள் எழுப்பப்பட்டது. அதில் அதிமுக எம்எல்ஏ, சங்ககிரி எம்எல்ஏ திரு சுந்தரராஜன் சில கேள்விகளை முன் வச்சார். அதற்கு வந்து பதிவுத்துறை அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்கள் வந்து விளக்கம் அளிச்சிருந்தாங்க. அதில் சில விவாதங்கள்லாம் போச்சு. அதாவது பார்த்திங்கன்னா இந்த தற்போது வழிகாட்டி மதிப்பு திருத்தி அமைச்சாங்கள்ல, அது தொடர்பான விவாதங்கள் போச்சு. அதுபோல் பார்த்திங்கன்னா மூல ஆவணங்கள், அதாவது பழைய ஆவணங்கள் இல்லாமல் பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன தடை அப்படிங்கிற மாதிரி விவாதம் முன்ன வச்சதுக்கு திரு அமைச்சர் பி மூர்த்தி வந்து அதற்கான விளக்கங்களை கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே வந்து அதில் சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டால், இப்போ பதிவு சட்டம் 1908 இருக்கு இல்லையா, அதில் சில விதிகளை திருத்தம் பண்ணியும் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன திருத்தம் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு சில அவேர்னஸ் வந்து நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மூலப்பத்திரத்தை இடம் வாங்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டும் என்பது கட்டாயம். ஒருத்தருடைய பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பத்திரத்தை வந்து தேடி எடுக்க முடியலை, கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா அந்த பத்திரத்தை நம்ம வந்து திரும்ப பெறுவதற்கு, அதோட நகலை பெறுவதற்கு கூட நம்ம வந்து விண்ணப்பிச்சு வாங்கிக்க முடியும். இணையத்திலே வந்து பழைய பத்திரப்பதிவு சம்மந்தமாக வந்து நகல் தேவைன்னா கூட நம்ம எடுத்துக்க முடியும். அதே சமயத்தில் ஒரு பத்திரம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. போலீஸில் புகார் கொடுக்கணும், செய்தித்தாளில் அறிவிக்கணும். இப்படி ஒரு ப்ரொசீஜர் முறையை கடைபிடிக்காமல் மூல ஆவணம் இல்லாமலே பத்திரப்பதிவு நடத்திடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. திரு எம்எல்ஏ சுந்தரராஜன் அவருடைய விவாதம் கொஞ்சம் நீண்ட விவாதம். ஸோ அது கொஞ்சம் செய்திகளில் வெளிவந்தது. உங்களுக்கு வேணும்னா அந்த செய்தியோட லிங்க் வேணால் இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அவர் என்ன கேட்டார், அமைச்சர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயில் இருக்கும். கொஞ்சம் உறவுகள் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கிறத போய் நீங்கள் பதிவு பண்ணி நீங்கள் படித்துக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சம்பவத்தை நான் நினைவூட்டிட்டு நான் இந்த பதிவு சட்டம் திருத்தத்துக்குள்ளே நான் வந்துடுறேன். என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க சமீபத்தில் நம்மளை வந்து தொடர்பு கொள்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நிலம் வாங்கினோம். அந்த நிலம் வாங்கும்போது இது எங்கள் வீட்டு நிலம் தான் சொல்லி எங்கள்கிட்ட விற்றாங்க. பட் பத்திரம் எங்கள் கையில் இருக்குது. ஆனால் அந்த நிலத்தை வந்து நாங்கள் போய் தேடுனா இன்னைக்கு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நிலத்தை பார்க்காமலேயே, மூலப்பத்திரத்தை பார்க்காமலேயே ஒரு இடத்த வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு நாங்களாக நினச்சிக்கிட்டு இந்த இடத்த முதல்ல போய் நீங்கள் பார்த்துலங்க அந்த இடத்த வாங்கியிருக்கோம், இல்லை நம்பிக்கையின் அடிப்படையில் நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி நாங்கள் வந்து அந்த இடம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு ஈஸி போட்டு பார்த்தா ஈஸியில் பேரே வரலை. அப்போ அது ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டா? ஆமாம், ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டு. என்னங்க ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகி சில விதிமுறைகளை நம்ம இந்தந்த வருவாய்த்துறையில் இந்த ஆவணத்தை பாருங்கள், பதிவுத்துறையில் இந்த ஆவணத்தை பாருங்கன்னு சொல்லி நம்மளை அவங்களுக்கு சஜஷன் பண்ணோம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த இடம் தான் எங்கோட்ட இடம், இந்த இடத்த உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி போய் அந்த இடத்த காட்டியிருக்காரு. இவர் அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு, ஓ அப்படியா, சரி ஓகே, இந்த இடத்த நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசி விலை பேசியிருக்காங்க. அந்த இடத்திற்கான உண்மையான சர்வே நம்பர் என்ன, அந்த இடத்திற்கான உண்மையான 4 மால் என்ன, அவரோட மூலப்பத்திரம் எங்கே இருக்குது, அதை காட்டுங்கன்னு சொல்லி இவர் கேட்கல. ஆல்ரெடி அவர் நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த 120 தாங்க இந்த இடம், இந்த சர்வே நம்பரில் இந்த இடம், இந்த இடத்த உங்களுக்கு தரேன்னு சொன்னால் ஒரு 120க்கு 4 மாலை இவங்களே ரெடி பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பத்திரப்பதிவு நடந்திருக்கு. இதெல்லாம் பத்திரப்பதிவு எப்படி பண்ணாங்கிறது நம்மளுக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இந்த சர்வே நம்பரில் உள்ள இடம்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு, அதை நம்பி இவர் வாங்கியிருக்காரு. ஆகவே இவர் கொடுத்த இடம் இந்த இடம் கிடையாது, எங்கேயோ அந்த சர்வே நம்பருக்கு எங்கேயோ காட்டுது. இடம் இதுன்னு நினச்சி வாங்கினாரு, ஆனால் அந்த சர்வே நம்பர் எங்கேயோ காட்டுது. இந்த இடத்துக்கான 4 மால் பத்திரத்தில் இருக்குது, ஆனால் சர்வே நம்பர் வேறு எங்கேயோ ஒரு இடத்த காட்டுது. கடைசியில் பின்னொரு நாளில் இந்த இடத்துக்கு ஒருத்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது எங்கள் தாத்தா எனக்கு எழுதி வச்ச இடம்னு சொல்லி சொந்தம் கொண்டாட வரும்போது தான் இதில் இருக்க சிக்கல் என்னன்னு பார்க்குறாங்க. அப்போ மூல ஆவணத்தை நீங்கள் வாங்கி பார்த்தீங்களா, அதில் உண்மையிலே செக் பண்ணி பார்த்தீங்களா, வருவாய்த்துறை ஆவணத்தை செக் பண்ணி பார்த்தீங்களா, இந்த இடம் தான் இந்த சர்வே நம்பர் நீங்கள் பார்த்தீங்களா, எதுவுமே பார்க்கல. இப்படியெல்லாம் எப்படி நிலம் வாங்குகிறார்கள் என்பது நம்மளுக்கு ஒரு கேலி கூத்தாக தெரிகிறது. அவர்களை பார்க்கும்போது அவசரப்பட்டு அவசரப்பட்டு நிலத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கல்களை எப்படி சார் தீர்க்கிறது அப்படின்னா, இதை எப்படி தீர்க்கிறது, இந்த பத்திரமே போலி அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் எடுத்துக்க முடியும். அப்போ காசு கோவிந்தா, இதில் வேறு வழி என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ரொம்ப காட்டமாக பேசிலாம் நம்ம அனுப்பியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி இது போன்ற விழிப்புணர்வு நம்ம செய்கிறோம். மூலப்பத்திரத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். பார்க்காம ஒரு இடத்த நீங்கள் வாங்குறதுக்கு நீங்கள் முன் வர வேண்டாம். ரெண்டாவது, அப்படி இல்லையா அதுக்கான அந்த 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 எந்த இடம் சொல்கிறாங்களா இந்த இடத்துக்கு சர்வே நம்பரை நீங்கள் வருவாய்த்துறையில் போய் அந்த ஆவணத்தை செக் பண்ணணும். அப்படி இல்லைன்னா பதிவுத்துறையில் நீங்கள் இன்றைக்கி வில்லங்க சான்றெல்லாம் இணையத்திலே பார்க்க முடியுங்க. அதெல்லாம் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரு இடத்த வாங்கலாம் சொன்ன முடிவுக்கு நீங்கள் வந்தால் தான் நில பிரச்சனைகள், நில சிக்கல்களிலிருந்து நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சர்வே நம்பர் மூலப்பத்திரத்தில் ஒரு சர்வே நம்பர் காட்டுவாங்க. சர்வே நம்பரை காட்டிட்டு ரிஜிஸ்டர் பண்ணும்போது வேறு சர்வே நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. இது பிழை திருத்த பத்திரத்தை போட்டு பிழை திருத்தம் பண்ணணும், அதெல்லாம் உடனுக்குடன் செய்யணும். ஸோ இந்த மாதிரி அவேர்னஸ்லாம் நிறைய இல்லாததுனால மக்கள் மத்தியில் பல பிரச்சனைகள், நில சிக்கல்கள் இருக்குது. நம்ம இந்த நில சிக்கல்களை தீர்ப்பதற்கான பல விழிப்புணர்வுகள் நம்ம தொடர்ந்து போட்டுட்டோம். வருகிற மே 17, 18 கூட சென்னையில் நம்ம ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உறவுகளுக்கு வேணால் அந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணு தரேன், அதை தொடர்பு கொண்டீங்கன்னா அங்கே சென்னையில் என்ன நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க. வரக்கூடிய உறவுகளை வந்து நீங்கள் கலந்துங்க. இன்றைக்கி நம்ம என்ன சம்பவம் பார்க்க போகிறோம்னா, அந்த பதிவு சட்டம் 1998 இருக்கு இல்லையா, அதில் சில விதிகள் திருத்தம் பண்ணாங்க. அதில் என்ன திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அவேர்னஸ் ஆயிருங்க, உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இழந்துட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப அதை சம்பாதிப்பது என்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆக கவனத்தோடு இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அசல் ஆவணம் இல்லாவிட்டால் பதிவு செய்ய முடியாது. பத்திரப்பதிவில் புதிய விதிகள் சேர்ப்பு அமைச்சர் மூர்த்தி மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார். பத்திரப்பதிவில் புதிய விதிகள் சேர்ப்பதற்கான சட்ட மசோதாவை அமைச்சர் மூர்த்தி சட்டசபையில் அறிமுகம் செய்தார். தமிழக சட்டசபையில் மத்திய பதிவுச் சட்டம் 1908 சில பிரிவுகளை தமிழகத்திற்கு ஏற்றபடி திருத்தம் செய்வதற்கான சட்ட மசோதாவை அமைச்சர் மூர்த்தி அறிமுகம் செய்தார். அதில் கூறப்பட்டு இருப்பதாவது: அசையா சொத்துக்கள் தொடர்பாக ஆவணங்களை பதிவு செய்வதில் மோசடி, பொய் ஆவணம் புனைதல் மற்றும் ஆள்மாறாட்டத்தால் ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் மத்திய பதிவுச் சட்டத்தில் 69ஆம் பிரிவை பயன்படுத்தி தமிழ்நாடு பதிவு விதிகளில் 55A என்ற விதி 1949ஆம் ஆண்டு புகுத்தப்பட்டது. அந்த விதி அசல் உரிம மூல ஆவணம் அல்லது அதில் குறிப்பிட்டுள்ள பிற பதிவேடுகளை அசையா சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை பதிவு செய்யும் நேரத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. ஆவணத்தை பதிவு செய்பவர் தொடர்புடைய அசையா சொத்தின் மீது ஒரு உரிமை மூலத்தை கொண்டுள்ளாரா என்பதை உறுதிப்படுத்துவதே அந்த விதியின் நோக்கமாகும். இது மோசடியான பரிவர்த்தனைகளை தவிர்ப்பதற்காக செய்யப்பட்ட ஏற்பாட்டாகும். இந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட் கடந்த 7ஆம் தேதி பிறப்பித்த தீர்ப்பில் 69ஆம் பிரிவின் கீழ் விதியை செய்யும் அதிகாரத்தை பயன்படுத்தி 1908ஆம் ஆண்டு சட்டத்தின் சரத்துகளுக்கு முரணாக உள்ள ஒரு விதியை உருவாக்க முடியாது என்று தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த சூழ்நிலைகளில் 55A என்ற விதியின் நோக்கத்தை செயல்படுத்தவும் ஆவணங்களை பதிவு செய்வதில் மோசடி, பொய் ஆவணம் தயாரித்தல் மற்றும் ஆள்மாறாட்டம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாமல் பொதுமக்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக மத்திய சட்டத்தில் மாநில சட்ட திருத்தத்தின் மூலம் சில தேவையான பிரிவை உட்புகுத்துவதற்கு அரசு முடிவு செய்துள்ளது. அதற்கான மசோதா அறிமுகம் செய்யப்படுகிறது. அசையா சொத்து தொடர்பான ஒரு ஆவணம் எந்த பதிவு அலுவலரிடம் பதிவிற்காக சமர்ப்பிக்கப்படுகிறதோ அது சமர்ப்பிக்கப்படும் தேதிக்கு முன்பு 10 நாட்களுக்குள் பெறப்பட்ட சொத்தின் வில்லங்கச் சான்றிதழுடன் இணைத்து சொத்தின் முந்தைய அசல் ஆவணத்தை சமர்ப்பிக்காவிட்டால் அதை பதிவு அலுவலர் பதிவு செய்யக்கூடாது. சொத்தின் மீது அடமானம் தொடர்பான வில்லங்கங்கள் இருக்கும்போது அடமானம் பெற்றவரிடமிருந்து தடையில்லா சான்று பெறாவிட்டால் அந்த ஆவணத்தை பதிவு செய்யக்கூடாது. சொத்தின் விற்பனை ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு அது நிறைவேற்றப்படவில்லை என்றால் அந்த ஒப்பந்தத்தின் நிவாரணத்திற்கான உரிமம் வழக்கை தாக்கல் செய்வதற்கான கால வரையறை முடியாத சூழ்நிலையில் அந்த ஆவணத்தை பதிவு செய்யக்கூடாது. மூதாதையர் சொத்தாக இருந்து முந்தைய அசல் ஆவணம் இல்லாத நேர்வில் அந்த சொத்து தொடர்பாக வருவாய்த்துறை வழங்கப்பட்ட பட்டா சமர்ப்பிக்கப்படாவிட்டால் அதை பதிவு செய்யக்கூடாது. முந்தைய அசல் ஆவணம் தொலைந்துவிட்டால் அதற்கான அறிவிப்பை உள்ளூர் தமிழ் நாளிதழில் வெளியிட்டு அந்த விளம்பரத்தை சேர்த்து காவல்துறையிடம் வழங்கப்பட்ட சான்றிதழை சமர்ப்பிக்காவிட்டாலும் அதை பதிவு செய்யக்கூடாது. இவ்வாறு அதில் கூறப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிறீங்க. ஒரு ஆவணத்தை வந்து நீங்கள் பதிவு செய்யும்போது இத்தனை விதிமுறைகளும் அதில் இருக்குது. அந்த விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் ஆவணங்களை பதிவு செய்யக்கூடாது. அப்படி எந்த ஒரு அலுவலரும் பதிவு செய்கிறார் அப்படின்னா நிச்சயமாக அவர் குறித்த புகார்களை நம்ம மேலே அதிகாரிகளுக்கு நம்ம தகவல் தெரிவிக்கலாம் அப்படிங்கிற செய்தி இதன் மூலம் உங்களுக்கு விளங்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ புதிய விதி திருத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா உள்வாங்கியிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.